வணக்கம், என் பேர் டாக்டர் Suchitra. இன்னைக்கு நான் உங்ககிட்ட குதிக்கால் வலி பற்றி சொல்ல போகிறேன். அதாவது பாதத்தில் அடியில் உங்களுக்கு வலி இருந்ததுன்னா, அதுவும் காலையில் எழுந்தோடனே உங்களுக்கு காலை கீழே வைக்கவே கஷ்டமாக இருக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் நடந்தோடனே சரியாயிடுதுன்னா அது டிப்பிக்கல் ஆஃப் plantarfasciitis யூஸ்வலாக. அதனால வந்து அதுக்கு வந்து உங்கள் டாக்டர் போய் பாருங்கள். ஆனால் வந்து சில பேருக்கு அடியில் எலும்பு வளர்ந்துருக்கு அதனாலன்னு சொல்லுவாங்க. பட் எலும்புனால வந்து calcanealspur இந்த plantarfasciitis irritate பண்ணி அதுக்கும் இதே ட்ரீட்மெண்ட் தான். ஆப்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எலும்பு வளர்ந்துருக்கு அதனால ஆப்ரேஷன் அப்படின்னு நினச்சிக்க தேவையில்லை நீங்கள். இது வந்து மூணு விஷயம் நான் சொல்கிறது மூணு வாரம் தொடர்ந்து பண்ணணும். இது நீங்கள் தொடர்ந்து பண்ணாதான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மூணு வாரம் டெய்லி பண்ணணும் தினம். முதல் வந்து ஒரு பக்கெட் சுடு தண்ணி, ஒரு பக்கெட் பச்சை தண்ணி. சுடு தண்ணியில் அஞ்சு நிமிஷம் காலை வச்சுருக்கணும். அப்புறம் பச்சை தண்ணியில் அஞ்சு நிமிஷம் வைக்கணும். திருப்பி சுடு தண்ணியில் வைக்கணும். அதாவது சுடு தண்ணியில் ஆரம்பித்து திருப்பி சுடு தண்ணிலே முடிக்கணும். டைம் இல்லைன்னா ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷமாவது சுடு தண்ணி, பச்சை தண்ணி, திருப்பி சுடு தண்ணி அப்படின்னு வைங்க. டூ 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 மினிட்ஸ் அந்த மாதிரியாவது வைங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் முடியலன்னா. இன்னொன்று வந்து மெதுவாக, அதாவது சாஃப்டான மெதுவான செருப்பு போட்டுக்கணும். அது அமுங்குற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி செருப்பு போட்டுக்கணும். ஸ்பெஷல் செருப்புன்னு தேவையில்லை, அமுங்குற மாதிரி சாஃப்டான செருப்பு. வீட்டுக்குள்ளேயும் ஒரு ஜோடி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயும் போட்டுக்கிட்டா நல்லது. வீட்டுக்குள்ளே செருப்பு போட முடியாதவங்க திக்காக சாக்ஸ் இல்லை எங்கே பார்த்தாலும் திக்காக துணி விரிச்சிட்டு அது மேலே நடந்துக்கோங்க, பாத்ரூம் தவிர எங்கேனாலும். ஸோ ஒரு மூணு வாரத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அது ரெண்டுத்தையும் மூணு வாரம் தினமும் பண்ணணும். ஒன்று வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். ஞாபகம் ஒரு மணி நேரம் என்ன கிட்டத்தட்ட. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு மணி நேரம், இல்லை ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அதாவது நுனி விரல்ல நிற்கிறோம், காலை இப்படி தூக்கி தூக்கி ஒரு ரெண்டு தடவை பண்ணா போதும். ஆனா எவ்ரி ஹவர் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இப்போ சைடில் பண்ணி காமிக்கிறேன். இப்படி நுனி காலில் ஹீலை தூக்கி தூக்கி பண்ணணும். இது வந்து எவ்ரி ஹவர் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டே இருக்கணும். இந்த எக்ஸசைஸ் வந்து காலையிலையும் நைட்டும் படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் காலைல எழுந்தோடனையும் பண்ணணும். பெட்ல இல்லை தரையில படுத்துட்டு பண்ணணும். நான் உங்களுக்கு சேர்ல பண்ணி காமிக்கிறேன் வசதிக்காக. இப்படி வச்சுட்டு ஆங்கிள், அதாவது கணுக்கால் கீழே எக்ஸ்டெண்ட் ஆகுற மாதிரி, அதாவது கால் வந்து கீழே போயிட்டு அதுலேருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இப்படி மடிக்கணும். எவ்வளோ முடியுதோ, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு லெவல் தான் மடிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி மேக்ஸிமம் மடிச்சிங்கன்னா இந்த காஃப், அதாவது கண்டசதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஸ்ட்ரெச் ஆகுது தெரியும் இப்படி மேலே வச்சிருக்கும் போது. ஸோ இப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்படி இது ஒரு பத்து தடவை காலையில படுக்க போ எழுந்தோடனே நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி. வணக்கம்.